வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்தது மனத்து அளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழு கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே என்று பாட்டுக்கொரு புலவன் பாரதியாரின் பாடல் வரிகளின் வழி அன்னை தமிழையும் அவையர் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். தேர் நிறுத்தி புகழ் பெற்றவன் பாரி மன்னன், அணைகட்டி நீர் நிறுத்தி புகழ் பெற்றவன் கரிகாலன், போர் நிறுத்தி புகழ் பெற்றவன் அவ்வை, கல்லில் உளியில் கூர் நிறுத்தி புகழ் பெற்றவன் ராஜராஜன், வருங்கால தலைமுறையாம் எம்மை சீர் நிறுத்தி வரலாற்றில் தன் பேர் நிறுத்தி புகழ் பெற்றவர் பெருந்தலைவர் காமராஜரை போற்றி என் உரையை துவங்குகிறேன். உண்மைக்கும் உழைப்பிற்கும் எளிமைக்கும் நேர்மைக்கும் அன்றைக்கும் இன்றைக்கும் எடுத்துக்காட்டாய் திகழ்பவரே நம் ஏழை பங்காளர் காமராஜர். கருப்பு காந்தி, கல்வி கண் திறந்த கர்ம வீரர், பெருந்தலைவர், கிங் மேக்கர் என்றெல்லாம் போற்றப்படும் காமராஜர் கல்வி படிப்பை தாண்டாதவர்தான். ஆனால் அவர் பெயரில் இன்று மாமதுரையில் ஒரு பல்கலைக்கழகமே அமைக்கப்பட்டுள்ளது. அவர் 15,000த்திற்கும் மேல் பல புதிய பள்ளிகளை தொடங்கியது மட்டுமல்லாமல் ஏற்கனவே குலக்கல்வி முறையால் மூடப்பட்டிருந்த 6,000 பள்ளிகளை மீண்டும் திறந்து வைத்தார் என்பது உண்மை வரலாறு. அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் 15,000 கிராமங்களுக்கு மின்சாரம் செல்லும் திட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதில் 77%, அதாவது 11,500 கிராமங்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவை என்பது வியப்பில் ஆழ்த்துகிறது அல்லவா? தம் பதவியை மக்களுக்கு தொண்டு செய்யும் வாய்ப்பாக கருதினார் காமராஜர். பதவிக்காக என்ன வேணாலும் செய்யும் தலைவர்கள் இருந்த போதிலும் பதவியை விட்டு விலகுவதற்காக செயல்படுத்தப்பட்ட திட்டமே கே பிளான் ஆகும். அரசியல் அப்பழுக்கற்ற தூய துறவியாக காமராஜரின் திருப்பாதம் நடந்த நம் தே பிரித்தோ மண்ணில் நாம் நடப்பதும் படிப்பதுமே நமக்கு பெருந்துவம் அல்லவா? தேவகோட்டைக்கும் பெருந்தலைவருக்கும் மற்றொரு தொடர்புண்டு. 1961ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் நாளில் தேவகோட்டையில் நடைபெற்ற திராவிட கழகத்தின் 4வது மாநாட்டில் பெரியார் உரையாற்றிய போதுதான் காமராஜர் ஆட்சியில் தமிழ்நாடு அடைந்துள்ள மாற்றங்கள் கடந்த 2000 3000 ஆண்டுகளுக்கு முன் நடந்ததே இல்லை. என் பேச்சை நம்புங்கள். இந்த நாடு உருப்பட வேண்டும் என்றால் இன்னும் 10 ஆண்டுகளாவது காமராஜரை விட்டு விடாமல் பிடித்துக் கொள்ளுங்கள். அவரை பயன்படுத்திக் கொள்ள தவறிவிட்டால் தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ்வு தர வேற ஆளே இல்லை என்று பேசுகிறார். பெரியாரே பெரிய ஆள் என்று போற்றுவதை விட வேற என்ன சான்று வேண்டும்? காமராஜரின் பெருமையை கூற கல்வியில் மட்டுமல்லாமல் தொழில்நுட்பத்துறையில் தமிழ்நாட்டை இந்தியாவில் 2ஆம் இடம் பிடிக்கச் செய்து தமிழ்நாட்டு மக்களை தலைநிமிரச் செய்தார் அவர். பசியோடு இருந்த மாணவர்களின் பசியை போக்கிய இன்னொரு வள்ளலார். போடு சாப்பாடு பிறகு போதி வாய்ப்பாடு, போடு சாப்பாடு பிறகு போதி வாய்ப்பாடு என்னும் செயல்படுத்தப்பட்ட சட்டம் அதுவே சத்துணவு திட்டம். நேர்மையிலும் உண்மையிலும் அவர் நெருப்பு தமிழர். தமிழ் தாய் தவமிருந்து பெற்ற அவர் கருப்பு தமிழன். பெரியார் போற்றிய பச்சை தமிழன், நாடும் மொழியும் வளர விரும்பிய இச்சை தமிழன்.
காமராஜரே அவர் கனவை நினைவாக்குவோம் என்று கூறி, அது மட்டுமல்லாமல் முதல் முதலாய் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக அறிவித்து தமிழ் மொழியை சிம்மாசனத்தில் அமர வைத்த சிங்க தமிழன் நம் தங்க தமிழன் காமராஜரை மீண்டும் போற்றி வணங்கி நல்வாய்ப்பிற்கு நன்றி புரிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.